நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க யார்கிட்ட பழகுனாலும் சரி இவங்க பழகக்கூடிய நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எல்லாம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க ஒரே மாதிரிதான் பழகுவாங்க அதனால இவங்களுடைய நட்டு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குது இவங்கள பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கன்னி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க மகரம் ராசியில பிறந்தவந்த மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்க கூடிய அளவுக்கு திறமை இருக்குது இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அத பத்தி தூளி கூட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகள் இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இவங்க எதிலும் ஜெயிக்கும் எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க இது கர்ம ராசி இவங்க குடும்பத்தின் மீது அக்கறை உள்ளவங்களா இருக்காங்க மகரம் ராசியினரிடம் ஆழ்ந்து சிந்திக்கும் திறமை இருக்கு சனி பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால அவர் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் ராகுபகவான் இரண்டாம் இடத்தில் கேந்திர யோகத்தில் இருப்பதால் பொருளாதாரம் வருமானம் நன்றாக இருக்கும் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அவர் நீசமாவே இருப்பதால் பெரிய பாதிப்பு எதுவுமே இருக்காது எட்டாம் இடத்தில கேது பகவான் இருக்கார் சனி வக்கிர நிவர்த்தி அடைவதால் நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கப் போகுது மகரம் ராசியினர் தங்களுக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வந்தால் பெரிய ஆளாக முடியும் வருமானம் பொருளாதாரம் நண்பர்கள் கூட்டாளிகளிடம் இருந்த பிரச்சனைகள் நீங்கும் தொழில் உத்தியோகத்திலிருந்த மந்த நிலை மாறும் திருமண தடை நீங்கும் கல்வியில முன்னேற்றம் ஏற்படும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நடக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது சனி வக்கிர நிவர்த்தி அடையிறதுனால அவர் சுயசாரம் வாங்கி சொந்த நட்சத்திரத்தில செல்கிறார் இதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகரம் ராசிக்கு செம்மையாக இருக்கும் வருமானத்தில குறை இருக்காது ராகுவும் சனி பகவானும் ஜாதகத்தில நன்றாக இருந்தா வருமானம் பெருகும் வீடு இடம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும் வெளிநாட்டில வேலை செய்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் அரசியல்வாதிகள் சாதிப்பாங்க யூனிஃபார்ம் போட்டுட்டு வேலைக்கு செல்பவர்கள் கட்டுமானம் அரசியல் நெருப்பு சார்ந்த வேலை செய்றவங்க இரும்பு சார்ந்த வேலை செய்றவங்க மெக்கானிக்கல் வேலை செய்றவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் சொந்தமாக தொழில் செய்பவர்கள் ஜாதகத்தை பார்த்து தொழில் தொடங்கினால் செம்மையாக இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையாக நன்றாக இருக்குங்க திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது காதல் திருமணம் குழந்தை பாகியம் சிறப்பாக நடக்கும் தந்தை தாயின் ஆரோக்கியம் மேம்படும் வங்கியில் கடம் கேட்டா நிச்சயமா கிடைக்கும் லாட் எடுக்க ஆசை உள்ளவர்கள் ஜாதகத்தை பார்த்து தசா புத்தியை கவனிச்சு முடிவெடுக்கணும் சனி வக்கிர நிவர்த்தி அடையிறதுனால வெற்றிகள் உங்கள் பக்கம் இருக்க போகிறது அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு குழந்தை பேரே இல்ல போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்ல எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா இல்ல எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க கவலைப்படாதீங்க நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுது உங்க குடும்பத்துல மதிக்காம இருந்த உங்க குழந்தைங்க உங்களோட சொல்படி கேட்க போறாங்க உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணுமோ தெரியலையேன்னு சொன்ன உங்க அப்பா அம்மா எல்லாம் உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க புண்ணியம் பண்ணி இருக்கணும்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உறவுகள் எல்லாம் நீங்கதான் வேணும் அப்படின்னு உங்கள தேடி வரப்போறாங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுது உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுது உங்களுக்குன்னு வரவேண்டிய சொத்தா இருந்தாலும் சரி உறவா இருந்தாலும் சரி உங்களுக்குன்னு கடவுளால எழுதப்பட்டத யார்னாலயும் மாத்த முடியாது உங்களுக்காக இருந்தது நிச்சயமா உங்ககிட்ட வந்து தாங்க சேரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க நாங்க படிச்சு முடிச்சிட்டோம் ஆனா படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல எங்க வாழ்க்கை இப்படியே போனா நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும் எங்க குடும்பத்தை எப்படி பார்த்துக்க முடியும் கடவுளே இங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு நீங்க தினமுமே முருகர வேண்டிக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுது அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலை நல்ல சம்பளத்தோட உங்களோட சொந்த ஊர்லயே கிடைக்க போகுது ஆல்ரெடி நீங்க அரசு வேலைக்கோ தனியார் வேலைக்கோ போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு தருவாங்க பதவி உயர்வு தருவாங்க உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் உங்ககிட்ட சந்தோஷமா பழகுவாங்க மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க உங்களை புகழ்வாங்க உங்களுக்கு பரிசெல்லாம் தருவாங்க நீங்க தொழில் செய்யற இடத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீரா மறைய போகுது நம்மளுடைய மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க இவங்க நல்லது செஞ்சா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க கெட்டது செஞ்சா தூக்கி போட்டு உடைச்சுடுவாங்க முள் மாதிரி எல்லாத்துக்கும் தெரிவாங்க ஆனா உள்ளுக்குள்ள மென்மையானவங்களா இவங்க இருப்பாங்க இவங்கள புரிஞ்சிக்கிட்டு இவங்க கூட இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவும் புண்ணியம் பண்ணி இருக்கணும் இவங்க குடும்பத்துக்காக உயிரையும் கொடுப்பாங்க மத்தவங்கள எழுதில் நம்ப இவங்க இருக்கிறதுனால இவங்க ஏமாலியா இருக்காங்க பெரும்பாலான உறவுகளே இவங்களுடைய கஷ்டத்துக்கு காரணமா இருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுது மகரம் ராசிக்காரங்களோட மனசுக்கு சரின்னு பட்டா சரி தவறுனு பட்டா தவறுனு பட்டா தவறுன்னு நினைப்பாங்க இவங்களுக்கு ஆடி மாதத்துல அதிர்ஷ்ட தேவதைகள் கதவ தட்டுவாங்க யோக பலன்கள் அதிக அளவில கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஆடி மாதம் அமையுது குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுது சனிக்கிழமைகள்ல தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்குங்க தொழில் வியாபாரம் உத்தியோகம் படிப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க குடும்ப விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து நடந்துக்கணும் துணையின் உடல் நிலையில அக்கறை வச்சுக்கணும் புதன்கிழமைகள்ல பசுமாட்டுக்கு உணவளிப்பது தோஷங்களை நீக்கும் விநாயகர் வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கவனமா இருந்துக்கோங்க வண்டி வாகனத்தில போது கவனமா இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் வீடு வாங்கிறது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது போன்ற சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க அமைதி காப்பது நல்லது கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் வர வாய்ப்பிருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பயணங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க குடும்பத்தில தந்தை வழி உறவுகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும் குலதெய்வ பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிரும் கேஸ் வழக்குகள்ல பொறுமையா இருக்கணும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் எதிர்பாராத பரவு மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பேருக்கு எதிரிகளால ஏற்பட்ட இடையூறுகள் விலகும் மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமா பேசுறது நல்லது வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு அலுவலக சூழ்நிலை சாதகமா இருக்கும் சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க மேலதிகாரிகள் இருப்பாங்க சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு விற்பனை லாபம் அதிகரிக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகள் செய்யலாம் பெண்களுக்கு மகிழ்ச்சியாக மாதமாக இந்த மாதம் இருக்கு கணவரிடம் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு குலதெய்வம் எங்கேயோ இருக்கு என்னமோ இருக்கு அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாம் நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும் குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எழுந்திருச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும் அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும் மகரம் ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் அதிபதியா இருக்கிறதுனால திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வர ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது தஞ்சாவூரில இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தா குடும்பத்தில சண்ட சச்சரவு கோர்ட் கேஸ் எதுவும் நடக்காம நன்மைகள் உண்டாகும் சனிக்கிழமை நாட்கள்ல எள் எண்ணெய் கருப்பு உளுந்து கருப்பு உடை தானம் செய்யுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மகரம் ராசிக்கார நேயர்களே நம்மளுடைய மகரம் ராசியில இருக்கக்கூடிய எழுபது வயதான ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இவங்களுடைய மனசுல ஓடக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு எழுபது வயசு ஆகி போயிருச்சு நான் இனி எங்க போய் தொழில போற குடும்பத்திலையும் இனி யாரும் என்ன மதிக்க மாட்டாங்க என் வாழ்க்கையே முடியக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டு எதிர்மறையான எண்ணங்களை மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க நீங்க ஏன் எதிர்மறையான எண்ணங்களை உங்க மனசுல நினைக்கிறீங்க நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்களா நீங்க மாற்றப்பட்டுருவீங்க அதனால நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள நேர்மறையான எண்ணங்களா நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் வயசுன்னா என்ன வெறும் நம்பர் தான் வயசு உங்க வயசு உங்க மனசு தாங்க தீர்மானிக்கும் உங்களோட மனசுல உங்க வயச இளமையா ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டீங்கனாவே போதும் உங்களால எழுபது வயசுலையும் தொழிலையும் குடும்பத்தும் குடும்பத்திலையும் சாதிக்க முடியும் உங்க வாழ்க்கைய நாலஞ்சு பேரு அதிசயமா பார்ப்பாங்க எல்லாமே உங்க கையில தாங்க இருக்கு மகரம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது பணம் சரியான முறையில வருது காண அமைப்பு இருக்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் இயக்கும் போது நீங்க நிதானமா இருக்கணும் பணம் சார்ந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் உங்க வாழ்க்கையில நீங்க பாக்குற எல்லா விஷயத்தையும் ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க அட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க இந்த வாழ்க்கைக்கான சில சூற்றமத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டாவே போதும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் நிகழ்வுகளும் நீங்க நினைக்கக்கூடியதாதாங்க இருக்கும் செவ்வாய் பகவானுடைய பார்வையால தடைகளை கடந்து நீங்க அருமையான வாழ்க்கைய இந்த மாதம் போறீங்க வேலையில திருப்தி இல்ல வருமானம் எனக்கு பத்தல செலவு அதிகமா இருக்கு ஒரு காலத்துல தொழில்ல கொடிகட்டி பறந்தவங்க கூட இன்னைக்கு சாதாரண வருமானம் கூட இல்லாம தடுமாறிட்டு இருப்பீங்க இந்த நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது நீங்க பெரிய தொழில் திபரா இனி வரக்கூடிய காலங்கள்ல கொடிகட்டி பறக்க போறீங்க உங்களுடைய குடும்ப விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க உடல் நலத்தை கவனமா பார்த்துக்கோங்க நேரத்துக்கு தூங்குங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க அதுக்கப்புறம்தாங்க எல்லாம் சம்பாரிக்க பத்தி பார்த்துக்கலாம் முதல்ல நம்மளுக்கு உடம்பு தான் முக்கியம் அப்புறம் தூக்கம் முக்கியம் அதுக்கப்புறம்தான் வேலை அதுக்கப்புறம்தான் பணம் இத புரிஞ்சுகிட்டாவே போதும் நம்ம தாங்க வாழ்க்கையில சீக்கிரமா முன்னேறுவோம் மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்க தான் செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும் உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்கு பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம்னும் கௌரவம் வேணும் அப்படின்னுதான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில தாங்க இந்த உலகத்துல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரைக் கண்டும் அச்சப்படாம கடவுள கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும் வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் தான் படைச்சிருக்காரு உழவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை முறை தான் அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது இந்த கள்ள உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காகத்தாங்க பயன்படுத்துறாங்க தேவைக்காகத்தான் நம்மள பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமா கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராவேனாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர்தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துடி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க மகனம் ராசிக்காரர்களே உங்களுடைய எதிர்காலம் உங்ககிட்ட தாங்க இருக்கு உங்களுடைய தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்கு கிரகநிலைகள் ஓரளவுக்கு பலன்களை கொடுக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கறது ஒரு நாள்ல பணம் கொட்டுவது கிடையாது உங்களுடைய தான் உங்களுடைய எதிர்காலமே இருக்கு சுய ஜாதகம் பிரபஞ்சம் இந்த இரண்டுக்கும் நடுவுலதான் மனுஷ மாட்டிக்கிட்டு இருக்கா அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா உங்க உழைப்புக்கான முழு ஊதியம் உங்களுக்கு கிடைக்கிறது தான் உண்மையான அதிர்ஷ்டம் அந்த உண்மையான அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப் போகுது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்